அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாடி தோட்டத்தில் இருக்கிற pune malli தான். pune malli இந்த வாட்டி எனக்கு கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் நிறைய பூத்துருக்கு. அதுக்கு முக்கிய காரணம், நான் இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மெத்தடில் ஃபெர்டிலைசர்லாம் போட்டேன். எனக்கு ரொம்ப நல்லா ஈல்டு கொடுத்துருக்கு. ஒவ்வொரு கொத்துலேயும் பதினொன்று பன்னெண்டு மொட்டு வரைக்குமே வச்சுருக்கு. இந்த பூ வந்து முல்லை அரும்பு பூவில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப லெந்தாக இருக்கும், ரொம்ப கொஞ்சம் தடிமனாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கிற ஒரு செடி. இதோட கட்டிங்ஸ் வந்து நான் இன்னும் எடுத்து வைக்கல. நான் பிளான்ட் எல்லாமே இப்போதைக்கு எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். எதுவுமே நான் பதியம் போடலை. நான் பதியம் போட்டதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் என்கிட்ட வந்து பிளான்ஸ் வந்து ரெடி ஆச்சான்னு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஆஃபீஸ்லேயும் கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் போயிட்டுருக்குது, கூடவே கொஞ்சம் ஹெல்த்தும் எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணலை. ஸோ என்கிட்ட பிளான்ட்டு கேட்டவங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தரேன். என்னால் ஒரே டைமில் வந்து நிறைய பிளான்ட்டு பதியம் போட்டு எனக்கு எல்லாருக்கும் ஒரே டைமில் கொடுக்க முடியாது. ஸோ என்னோடய நிலைமை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துட்டு தான் இருக்கேன். இப்போவும் வந்து நான் கொஞ்சம் ஸ்டாக் இருந்த பிளான்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நன்றி.